வணக்கம். வினைதீர்க்கும் விநாயகப் பெருமான் பாதம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானும் சனி பகவானும், அதாவது வந்து ராசி கட்டத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருந்தாக்க அரசியலில் வந்து சாதிக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் வந்து நான் வந்து சூரியனும் சனியும் சேர்ந்து அரசியலில் ஜெயித்த ஜாதகமும் நான் நிறையா பார்த்துருக்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா, அது என்ன மாதிரி கிரக நிலை இருந்தால் அவங்க வந்து அரசியலில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை, இந்த பார்வையில் வந்து இந்த சூரியனையும் சனியையும் பார்க்கணும். அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக, அதாவது வந்து சூரியனுக்கும் சனிக்கும் எதுக்கால நின்று சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கறது, இது ஒரு நல்ல நிகழ்வு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனாக இருக்கக்கூடாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரன்னா எதுக்கால வந்துடுவார், சனி பகவானுடைய பார்வையால் வந்து சந்திரன் வந்து கெட்டு போயிடுவார். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று பௌர்ணமி முடிஞ்சு 3 நாள் ஆகலாம், இல்லை பௌர்ணமி முடியாமல் 3 நாள் இருக்கலாம். அந்த சந்திரன் வந்து பார்த்தாருன்னா அவர் வந்து 3 வீட்டை பார்ப்பார். ஒரு வீடை பார்க்கும்போது வந்து எதுக்கால நின்று பார்க்காம நல்லா ஒளி பொருந்திய சந்திரனா இருந்து பார்ப்பாரு. அப்ப இந்த சூரியனை யார் யார் பிரகாசமா பார்க்குறாங்க சூரியனையும் சனியவும் அப்படின்னாக்க, பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கால உட்கார்ந்துருக்கிற சுக்கிரன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை கொண்ட குரு பகவான். இத்தனை பார்வையும் சேர்ந்து இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன பதவி இல்லை, பெரிய பதவி, முதலமைச்சர் பதவி கூட கிடைக்கலாம். நன்றி, வணக்கம்.